Hi friends, புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம கம்பில் லட்டு செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு கப், இந்த கப்பில் ஒரு கப் கம்பு எடுத்துருக்குறோம். இது வந்து கால் கிலோ அளவுக்கு இருக்கும். இடையில இது கால் கிலோ அளவு இருக்கும். அதே கப்பில் நம்ம அரை கப் அளவுக்கு நிலக்கடலை எடுத்துக்கிறோம், வேர்க்கடலை. அஞ்சு ஏலக்காய் எடுத்துருக்குறோம். இனிப்புக்காக நம்ம கால் கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்குறோம். இந்த கம்பு இரநூத்தம்பது கிராம் இருக்கும். இது நூற்றி ஐம்பது கிராம் வேர்க்கடலை எடுத்துருக்குறோம். அஞ்சு ஏலக்காய் எடுத்துருக்குறோம். கால் கிலோ வெல்லம் எடுத்துருக்குறோம், குண்டு வெல்லம். வாங்க இந்த கம்பை நம்ம முதல்ல வறுத்துக்கலாம். இந்த கம்பு வந்து நம்ம லட்டு செய்யறதுக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதை வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சிடணும், க்ளீன் பண்ணிக்கணும். ஏன்னா கல் மண் இந்த மாதிரி குப்பையெல்லாம் இருக்கும். இதையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம காய வச்சுட்டு தான் எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ நம்ம இதை கடாயில் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். நிலக்கடலையும் வறுத்துக்கலாம். வெல்லத்தை நுணுக்கிக்கலாம். வாங்க இப்போ முதல்ல நம்ம கம்பை வறுத்துக்கலாம். இப்போ நம்ம கடாய் சூடாயிடுச்சு, கம்பு சேர்த்துக்கலாம். கம்பு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கணும். கம்பு வந்து பொரி மாதிரி பொரியும். நம்ம கடுகெல்லாம் பொரியிற மாதிரி கம்புமே பொரியும். அந்தளவுக்கு கொஞ்சம் சூடானதையும் கொஞ்சம் சிம்மில் அடுப்பு வச்சுட்டு வறுத்துக்கணும். பாருங்கள், கம்பு இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆனதையுமே வெடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ வந்து அடுப்பை நம்ம சிம்மில் வச்சுக்கணும், இல்லைன்னா கறிக்கிறோம் சீக்கிரம். சோளம் எல்லாம் எப்படி பொரி ரெடி ஆகுதோ அதே மாதிரி கம்பும் பொரியும். பாருங்கள், இந்த மாதிரி ஆகும். நம்ம எல்லாமே பொரிய விடக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆனதையும் நம்ம எடுத்துக்கணும். எல்லா கம்புமே ஒரே மாதிரி ஈவனாக இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலராக வறுபடணும். கம்பில் வந்து இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, மற்ற எல்லா சத்துக்களுமே இருக்குது, புரோட்டீன் இருக்குது. நம்மளோட உடம்புக்கு நிறைய எனர்ஜி கொடுக்கும் அது.
குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி மில்லட் வச்சு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மில்லட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ நம்மளோட கம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம எடுத்த ஏலக்காவை இந்த கம்போட சூட்லேயே போட்டோம்னா போதும். ஏலக்காவை தனியாக நல்லா வறுக்கணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணாவே போதும், அதே சூடு ஏறிடும். நம்ம இப்போ கம்பை வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்த வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். நீங்கள் இதில் முந்திரி, நட்ஸு என்ன வேணால் போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். நட்ஸ் இல்லாதவங்க வேர்க்கடலை சேர்த்தாவே போதும். சாதாரணமாக அதாவது விலை கம்மியாக இருக்கிற கிடைக்கக்கூடிய சத்தான பொருட்களை வச்சு நம்ம இந்த லட்டு செய்ய போகிறோம். நிலக்கடலையை நல்லா வறுத்துக்கலாம். நிலக்கடலை வந்து வாசம் வர வரைக்கும் வறுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் கம்பு லட்டு. இப்போ வேர்க்கடலையும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு இந்த மேல் தோலை நீக்கிக்கலாம். நம்ம வறுத்த கம்பை நம்ம இந்த மாதிரி பிளேட்டில் ஆற விட்டுட்டு ஆறுன பின்னாடி தான் இதை நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணணும். இந்த வேர்க்கடலை கொஞ்ச நேரம் ஆறுனுச்சுன்னா இந்த மாதிரி வச்சு தேய்க்கும்போது மேல் தோல் போயிடும், இந்த வெள்ளையாக இருக்கிறது மட்டும் கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு கம்பல் லட்டுக்கு சேர்க்கறதுக்காக ஒரு அஞ்சு முந்திரி எடுத்துருக்குறோம். இது வந்து நெய்யில் வதக்கி கடைசியாக நம்ம சேர்த்துக்க போகிறோம். முந்திரி வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். நாம் எடுத்த வெல்லத்தை இந்த மாதிரி நுணுக்கி நம்ம இந்த கம்போடையே சேர்த்துக்கிட்டோம். இப்போ ரெண்டையும் சேர்த்து மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிக்கலாம். இதில் ஏலக்காய் இருக்குது, கம்பு, வறுத்த கம்பு, வெல்லம், இதை மூணையும் சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் இப்போ சேர்த்துட்டோம். நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். நல்லா எந்த அளவுக்கு உங்களால் நைஸாக அரைக்க முடியுதோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. நம்ம கம்பு, வெல்லம், ஏலக்காய் இதை மூணையும் இந்த மாதிரி பவுடராக அரைச்சி வச்சுட்டோம்.
இந்த வேர்க்கடலையை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். வேர்க்கடலையை க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டோம். இதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்ச கம்பு பவுடரையும் கொஞ்சம் சேர்த்துட்டோம். இப்போ குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். லட்டு செய்கிறதுக்காக கொஞ்சம் நெய் எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இதில் நெய் கொஞ்சம் சேர்த்துட்டு முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடாய் சூடாயிடுச்சு, நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நம்ம எல்லா வேர்க்கடலையும் இந்த மாதிரி பொடி பண்ணிட்டோம். குறை குறைப்பு மாதிரி அரைச்சிட்டோம், ரொம்ப நைஸாக அரைக்காமல். இப்போ முந்திரி போட்டு எடுத்துக்கலாம். முந்திரி செவந்துருச்சு. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கிற எல்லா பவுடரையும் கலந்துக்கலாம் இதோட. இந்த மாதிரி அடுப்பில் சூடு இருக்கும்போதே நம்ம கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது நம்ம உருண்டை பிடிக்கணும். நம்ம இந்த வெல்லம் உருகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈரப்பதம் இல்லாமல் இருக்குது, மாவு வர வரன்னு இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உருண்டை வரும். ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு தண்ணி யூஸ் பண்ணியிருக்கிறோம். நம்ம இது பாவு காய்ச்சும் ரெடி பண்ணிக்கலாம், இந்த மாதிரி பொடி பண்ணியும் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ மெல்ட் ஆயிடுச்சு. அந்த வெல்லம் வந்து உருகுது பாருங்கள், கொஞ்சம் அந்த இலகுன பதம் வருது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இனிப்பு சரியாக இருக்குது. நம்ம வந்து வேர்க்கடலை கம்பு இதெல்லாம் சேர்த்து நானூறு கிராமு நம்ம வந்து வெல்லம் வந்து கால் கிலோ எடுத்தோம். இது வந்து இனிப்பு கரெக்டாக இருக்குது, அளவாக இருக்குது.
நம்மளது கொஞ்சம் பவுடராக நல்லா நைஸாக அரைச்சிருந்தோம்னா தண்ணி தேவைப்பட்டிருக்காது. பாருங்கள், என்னது கொஞ்சம் ரவை மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் நல்லா அரையில. மிக்சியில் அவ்வளோதான் அரைக்க முடிஞ்சிச்சு. நீங்கள் வந்து நல்லா பவுடராக அரைச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த தண்ணி ஊற்றுற தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம பாவு காய்ச்சியும் ரெடி பண்ணிக்கலாம். பாவு காய்ச்சி ரெடி பண்ணோம்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வெளியில் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நாளைக்கு வைக்க முடியாது, கெட்டு போயிடும். பாருங்க, ஒரு நம்ம ஐம்பது மில்லி தண்ணி தான் ஊற்றினோம். அந்த வெல்லம் வந்து நல்லா உருகி லட்டு பிடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஆறுன பின்னாடி உருண்டை பிடிக்கலாம். இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் சூடாக இருக்கும்போது நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்குள்ள வேணுமோ அந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். நட்ஸ் எல்லாம் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா நம்ம வேர்க்கடலை சேர்க்குறதே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்குது. வேறு நட்ஸ் எல்லாம் சேர்க்கணுன்னு நினைக்கிறவங்க சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையுமே பிடிச்சிக்கலாம். நம்ம எல்லா கம்பு லட்டும் பிடிச்சிட்டோம். இந்த கம்பில் அதிகமாக இரும்பு சத்து, கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. நமக்கு வந்து இரும்பு சத்து வந்து ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தேவைப்படுது. அதே மாதிரி கால்சியம் வந்து நம்மளோட எலும்புகளை வலுவாக்கிறதுக்கு தேவைப்படுது. இந்த எல்லா சத்துக்களுமே இதில் அதிகமாக இருக்குது. மெக்னீசியம், புரோட்டீன், இந்த மாதிரி மாவு சத்து, இந்த எல்லா சத்துக்களுமே இருக்குது. அதனால் இந்த மாதிரி சிறுதானியங்களை நம்ம உணவாக, அதாவது சாப்பாடாக மட்டும் செஞ்சு எடுத்துக்காமல் இந்த மாதிரி வேறு வேறு ஸ்நாக்ஸ் ஐட்டங்களில் சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளோட உடம்புக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். இதே மாதிரி சர்க்கரை நோயாளிகள் வந்து கம்பு அதிகமாக எடுத்துக்கலாம். இருந்தாலும் இந்த மாதிரி இனிப்புங்கிறப்ப நீங்கள் நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி சேர்த்து குறைவான அளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்குமே தேவையான சத்துக்கள் கிடைக்கும். நன்றி. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சிறுதானியங்களை பயன்படுத்தி இந்த மாதிரி இனிப்பு வகைகள் செஞ்சு கொடுங்க. நான் செஞ்ச இந்த கம்பு லட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.